சோதிக்கிறவராய் இருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரையும் அவர் சோதிக்கிறார். எங்கே சோதிக்கிறார்? இதயத்தையும் ஆராய்கிறவரும் உள்ள திரையங்களையும்
சோதிக்கிறவர். ஹல்லேலூயா. அதாவது நமக்குள் எதை சோதிக்கிறார்? நமக்குள் உண்மைத்துவம் இருக்கிறதா என்று சோதிக்கிறார். ஹல்லேலூயா. அதை எப்படி சோதிக்கிறார்? அவனவன் வழிகளும் செய்கைகளும் பலன்கள் தக்கதை கொடுக்கும்படிக்கு. எப்படி சோதிக்கிறார்? நம்முடைய செய்கைகளை வைத்து அவர் சோதிக்கிறார். நம்முடைய செய்கைகள் எதற்கொப்பாக இருக்க வேண்டும்? நம்முடைய இதயத்திலும் வாஞ்சைகளும் நம்முடைய மனதில் இருக்கும் எண்ணங்களும் வைத்து தான் நம்முடைய செய்கை இருக்கும். நம்முடைய மனதில் உண்மைத்துவம் இருந்தால் நம்முடைய செய்கையும் கர்த்தராகிய தேவனுடைய வீட்டிற்கு எல்லாம் உண்மைத்துவமான காரியங்களை செய்யும். அப்போது கர்த்தர் என்ன செய்கிறார்? நான் அவர்களை சோதித்து கொண்டிருக்கிறேன். எதற்காக? அவனவனுக்கு பலன்களை, தக்க பலன்களை, அவனுடைய செய்கைகளில் இருக்கும் பலன்களை தருவதற்காக. ஹல்லேலூயா. அதாவது உண்மைத்துவத்தில் தான் இருக்கிறது நம்முடைய பலன். ஹல்லேலூயா. இதை நாம் அறிந்து கொள்ள முடியும் வேண்டும். அதாவது ஊழியம் ஒருத்தர் கொடுத்திருந்தால் அந்த ஊழியத்தில் அவர் உண்மையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய பலன் வந்து அந்த ஊழியக்காரருடைய வாழ்க்கையில் வரும். நாம் ஒரு இடத்தில் வேலைக்கு போனால் அந்த வேலையில் நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அதே வண்ணமாக ஒரு பிஸ்னஸ் நம்முடைய வாழ்க்கையில் தந்திருந்தால் அந்த பிஸ்னஸை கர்த்தர் தந்தார் என்பதை உண்மை உள்ளவர்களாக அதை செய்ய வேண்டும். கர்த்தராகிய தேவனுடைய வீட்டில் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தராகிய தேவனுடைய வீட்டை நம்முடைய சொந்த வீட்டை போல் நாம் உண்மையுள்ளவர்களாக கண்டு அதற்காக நாம் சார் அதுக்கு அந்த சபைக்கு எதை இருந்தாலும் சரி, சபைக்கு நாம் அதாவது சபைக்கு எந்த காரியங்களை செய்வதாக இருந்தாலும் நம்மை சார்ந்திருப்பதற்கு நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மனதின் ஒரு எண்ணத்தை கர்த்தர் சோதிக்கிறார். அதாவது பாஸ்டர் சோதிக்கலை, யாரும் சொல்லி நம்முடைய பலன் எப்படி வரும்னா நம்முடைய உண்மைத்துவத்தில் தான். மோசேக்கும் இயேசுவுக்கும் கர்த்தராகிய தேவன் பலன்களை கொடுத்தது எப்படி? அவர் வீட்டில் உண்மை உள்ளவர்களாக காணப்பட்டதினால்தான் அவருடைய வாழ்க்கையில் பலனை கண்டார்கள். அதாவது பல நேரத்தில் விசுவாசிகள் ஞாயிற்றுக்கிழமை தவிர வேற நேரமே அவங்களுக்கு வராது சபையை பற்றி நினைப்பதற்கு. ஒரு வாரம் பூரா வந்து சபையை பற்றி ஒன்றும் பாஸ்டரும் விச பாஸ்டரை ஃபோன் பண்ணி விசாரிக்கிறதும் இல்லை. பாஸ்டர் வேணா ஃபோன் பண்ணி என்ன விசாரிக்கட்டும், சபைக்கு ஏதாவது வேணுமா, சபைக்கு நம்ம வரணுமா, ஏதாவது ஜபம் இருக்கா, ஏதாவது ஜபம் ஜபிப்பதற்கு ஒன்று கூடுவது கூட உண்மைத்துவம் தான். ஏன் அது நமக்கு சுயநலத்தில் பண்ணலை, அதாவது பிறருக்காக செய்கிறோம். அந்த ஜெபம் ஒரு கான்கிரிகேஷன் ப்ரேயர், அதாவது கூட்டு ஜெபம் வச்சா அங்கே ஆளே காண்றதில்ல. ஃபோனில் கூட வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஆளே காணல. என்ன உண்மைத்துவம் இருக்கிறது சொல்லுங்கள்? அதாவது ஒரு மணி நேரம், ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் ஒரு மணி நேரம் மொத்த சபையும் வந்து சேரணும். இங்கே வந்து இருப்பதற்கு முடிந்தால் வந்து உட்காரணும், வந்து ஜெபிப்பதற்கு, இல்லை ஆன்லைனில் வரணும். பாஸ்டரும் பாஸ்டரும் வர மாட்டாங்க அதுக்கு. ஆனால் இது பேர் என்னது? கான்கிரிகேஷன் ப்ரேயர், அதாவது சபையோர் ஒன்று கூடி செய்கிற ஜெபம். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் தலைமை தாங்க எடுக்கணும். இந்த நான் இன்றைக்கு நான் வந்து இந்த கூட்டு ஜெபத்தை நான் நடத்துகிறேன், இந்த எனக்கு தாங்க அந்த பொறுப்பை சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து அதை பொறுப்பெடுத்துக்கொள்ளணும். அதான் உண்மைத்துவம். இல்லை எனக்கு என்ன வந்து அங்கே ஜெபம் நடக்குது, நடக்கட்டும், நமக்கு சேர்த்தான் ஜெபிக்கிறாங்க, அது பலன் நமக்கும் வரும். நாம் எதுக்கு அதை போய் ஜெபிக்கிறதுக்கு நாம் நேரத்தை செலவு பண்ணோம் சொல்லி நாம் தள்ளி விட்டால் நம்முடைய உண்மைத்துவத்தை கர்த்தர் சோதித்து கொண்டிருக்கிறார். ஏன்? நம்முடைய செய்கைகள் அவரை நாம் அவரை சார்ந்திருப்பது போலல்ல, அவர் நம்மையும் சார்ந்திருக்க தக்கதல்ல நம்முடைய செய்கை செய்கைகள். கர்த்தர் யாராவது ஒருத்தர், எரேமியாவில் வாசிக்கிறோம், யாராவது ஒருத்தர் பரிந்துரைக்கிற ஜெபத்திற்காக நடுவில் நிற்பாங்களான்னு பார்க்குறாரு. அதாவது யாராவது இருந்தால் நான் அவனை அழித்திருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படி என்றால் பரிந்துரைக்கும் ஜெபம், இன்டர்செஷன் ப்ரேயர் வந்து முக்கியமானது. அடுத்தவங்களுக்கு ஜெபிப்பது கர்த்தராகி இயேசு செய்கிற காரியம். அது ஒரு பெரிய ஊழியம், அது எல்லோருமே செய்யலாம் சபையில். ஆனால் அதற்கு கர்த்தர் உங்களை உண்மையுள்ளவர்களாக காணப்பட முடியுமா? அதாவது பல இடத்தில் நாம் அதாவது வெளியே போய் சுவிசேஷம் சொல்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? இன்னும் ஆத்மாவை கொண்டு வருவதற்கு ஃப்ரெண்ட்ஸையும் நம்ம தெரிஞ்சவங்களெல்லாம் நம்ம உண்மையுள்ளவர்களாக காணப்படுகிறோமா கர்த்தரிடத்தில் கொண்டு வருவதற்கு? ஹல்லேலூயா. அதாவது பல காரியத்தில் நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் தேவ பிரசன்னத்தில். அப்பொழுது அவர் நமக்கு என்ன செய்வார்? அவர் பலன்களை தருவார். ஏசாயா ஐந்தாவது அதிகாரம் பத்து பதினொன்று என்ற வசனங்களை, மூன்றுல மூன்றாவது மூன்றாவது அதிகாரம் பத்து பதினொன்று ஏசாயா.
ஏசாயா மூன்றாவது அதிகாரம் வசனங்கள் பத்து மற்றும் பதினொன்று. உங்களுக்கு நன்மையுண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். துன்மார்க்கருக்கு ஐயோ, அவனுக்கு கேடு உண்டாகும், அவன் கைகளில் பலன் அவனுக்கு கிடைக்கும்.
இந்த இடத்தில் நீதிமான்களுக்கு, அதாவது கர்த்தராகிய இயேசுவை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் நீதிமான். அவர்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின்படி பலனை அனுபவிப்பார்கள். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நம் பலனை அனுபவிக்க வேண்டும் என்றால் நம்முடைய கிரியைகளின்படிதான் நம்முடைய பலன்கள் உண்டாகும். அதற்காக தான் கர்த்தர் நம்முடைய உண்மைத்துவத்தை சோதிக்கிறார். நம்முடைய மனதில் எந்த அளவுக்கு உண்மைத்துவம் இருக்கிறது, எந்த அளவுக்கு உண்மைத்துவம் இருக்கும், நம்முடைய மனதில் எவ்வளவாக சத்தியம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் உண்மைத்துவம் இருக்கும். சத்தியத்தினால் நம்முடைய மனதை கட்டினால் நாம் முழுமையாக உண்மை உண்மை உள்ளவர்களாக இருப்போம். இந்த காணாத தேவனுக்கு நாம் உண்மை உள்ளவர்களாக இருப்போம். இந்த காணாத தேவன் நமக்கு அவர் உண்மை உள்ளவராக இருப்பார். நாம் செய்கிற கிரியைகளுக்கெல்லாம் அவர் பலனை அளிப்பார். ஹல்லேலூயா. அதாவது ஆசீர்வாதத்தை நமக்கு அவர் ஆவிக்குரிய ரீதியில் தந்துவிட்டார். அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய வேண்டும், அது வெளிப்பட வேண்டும். அதற்கு தான் இந்த உண்மைத்துவம். இந்த உண்மைத்துவத்தின் அடிப்படை என்ன? சத்தியம். இந்த சத்தியத்தினால் நம்முடைய மனதை கட்டி கொண்டால் நாம் கர்த்தராகிய தேவனுக்கும் அவருடைய வீட்டிற்கும் உண்மையுள்ளவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா. நாம் எதை வேண்டும் என்றாலும் செய்வதற்கு தயாராக இருப்போம். அதுதான் உண்மைத்துவம். ஹல்லேலூயா. இயேசு தேவனிடத்தில் உண்மையுள்ளவராக இருந்தார். சிலுவைக்கு போய் மரிப்பதற்கு கூட அவர் ஒப்பு கொடுத்தார். ஏன்? தேவனுக்கு உண்மையுள்ளவராக இருந்ததினால். அதாவது அந்த அளவுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் பலன்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால். நாம் அடுத்த வசனம் சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வசனங்களை வாசிப்போம்.
சங்கீதம் எண்பத்தி ஒன்பது வசனங்கள் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி நான்கு வரை. சத்ரு அவனை நெருக்குவதில்லை,
சத்ரு அவனை நெருங்கு நெருங்குவதில்லை,
நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை.
நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை.
அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக
அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கு மடங்கடித்து
மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன் வெட்டுவேன் என் உண்மையும்
அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும்.
என் கிருபையும் அவனோடு இருக்கும். என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். ஹல்லேலூயா. இது யார் சொல்றது?
கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் அவருடைய வார்த்தையில், அதாவது உண்மை உள்ளவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ன செய்கிறார்? சத்ரு அவனை நெருக்குவதில்லை. ஹல்லேலூயா. நமக்கு எந்த நெருக்கத்தையும் உண்டாக்க விட மாட்டார், அனுமதிக்க மாட்டார். சத்துருவிடத்திலிருந்து எந்த ஒரு நெருக்கத்தையும் அனுமதிக்க மாட்டார். நாம் உண்மை உள்ளவர்களாக காணப்பட்டால். நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. அவன் சத்துருக்களோ, அதாவது மனித ரூபத்தில் இருக்கும் சத்துருக்களோ அவனுக்கு முன்பாக மடங்க மடங்கடித்து அவனை பகைப்பவர்கள், அதாவது நீதிமான், அதாவது உண்மையுள்ளவனை பகைக்கிறவர்களுக்கு அவனை வெட்டுவேன் என்று சொல்லுவார். யார்? கர்த்தர் சொல்லுகிறார், அவனை வெட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அது பெரிய வார்த்தை. ஹல்லேலூயா. அவனை வெட்டுவேன் என்றால் அவன் நம் பக்கத்தில் வராத அளவுக்கு அவன் ஓடி போய் விடுவான். அதாவது அன்று கண்ட எகிப்துவனை இனி என்றுமே நாம் காண்பதில்லை. ஹல்லேலூயா. அந்த வண்ணமாக நம்மை பகைப்பவர்களை நாம் தேடினால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மிடத்திலிருந்து வெட்டி அவரை அவர்களை தூர தள்ளி விடுவார். ஹல்லேலூயா. ஏன்? என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். கொம்பு உயரும் என்றால் நம்முடைய பெயரை அவர் உயர்த்துவார். நாம் எந்த காரியங்களை செய்தால் அந்த காரியங்களை அவர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. எதனால்? என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். கர்த்தருடைய உண்மைத்துவம் நம்மோடு இருக்கும், அவருடைய கிருபை நம்மோடு இருக்கும். எப்போது? நாம் அவரிடத்தில் உண்மை உள்ளவர்களாக காணப்படும் போது. ஹல்லேலூயா. அதாவது நமக்கு பலன்கள் என்று சொல்லும்போது இந்த வசனத்தில் இருக்கும் எல்லா காரியங்களும் நமக்கு கர்த்தராகிய தேவன் தரும் பலன்கள். நம்முடைய செய்கையின்படி பலன்களை அளிக்கிறார். அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய மனதில், நம்முடைய செய்கையில் உண்மைத்துவத்தை காணும்போது சத்துரு நம்மை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் ஒடுக்குவதில்லை. சத் நமக்கு எதிராக வரும் சத்ரு முன்பாக மடங்கடி சத் சத் நம் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவார் நம் தேவன். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். ஹல்லேலூயா. நம்மை அவர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. உண்மையுள்ளவர்களை அவர் பலன் மட்டும் தராமல் நமக்கு பாதுகாப்பும் தருகிறார், நமக்கு உயர்வும் தருகிறார். ஹல்லேலூயா. அடுத்து இரண்டு இரண்டு வசனங்களை வாசித்து முடிப்போம். சங்கீதம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில்.
சங்கீதம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபட்டுள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள்.
ஹல்லேலூயா. அதாவது துர்மார்கனுடைய வாயில் என்ன இருக்குது? அவனிடத்தில் உண்மை இல்லை. ஹல்லேலூயா. இந்த வசனத்திலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்ள வேண்டும்? உண்மை உள்ளவர்களுடைய வாயிலிருந்து என்ன வரும்? ஜீவன் வரும். ஹல்லேலூயா. அவர் வாய் தேவ வார்த்தை தான் வரும், சத்தியம் தான் வரும், உண்மைத்துவம் தான் வரும். ஹல்லேலூயா. அதாவது நான் கர்த்தராகிய தேவனுடைய வீட்டிற்கு நான் செய்ய மாட்டேன் என்று வரவர் எல்லா வேலையும் விட்டு முதல்ல அதை தான் நான் செய்வேன். ஹல்லேலூயா என்ற ஒரு உறுதியோடு நாம் காரியங்களை செய்வோம். ஹல்லேலூயா. அதாவது எவ்வளோ லட்சக்கணக்கில் நமக்கு பிஸ்னஸ் செய்கிறாங்களா, போய் பணம் வர வேண்டி இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வா ஒரு வேலை இருக்குன்னா எல்லாம் விட்டுட்டு இதை முதல்ல செய்து அதை செய்யணும். ஹல்லேலூயா. நான் முழு ஊழியத்திற்கு வருவதற்கு முன்பாக என்னுடைய போதகர் காலையில் ஏழு மணிக்கு கூப்பிடுவார். ஏழு மணிக்கு கூப்பிட்டு, பிரதர் இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கீங்களா? பாஸ்டர் என்ன வேணும்னு சொல்லுங்கள். இல்லை, இந்த இடத்துக்கு போனோம் ஒரு பத்து மணிக்கு, சரி நம்ம முதல்ல போவோம், அதுக்கு பிறகு என் வேலையை பார்க்கலான்னு சொல்லுவேன். அதாவது பிஸ் இந்த ஜாப் ஒர்க் பண்ணுற அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் லட்சக்கணக்கில் காசு வர வேண்டியிருக்கும். காலைல கொண்டு போய் கொடுத்தா தான் வரும் அந்த பணம். ஆனால் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். அது எப்போ கர்த்தருடைய காரியம் செய்தால் அது உடனே வரும்னு சொல்கிற மாதிரி அது தெரிஞ்சு, அதுக்கு பிறகு எல்லாம் முடித்த பிறகு அந்த இடத்துல போயிட்டு அந்த பில்லை கொடுத்தேன் ஒரு வாட்டி. அப்போது என்னுடைய சிஸ்டர் அங்கே தான் பல வருஷமாக வேலை செய்கிறாங்க, அந்த கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்டுடைய அந்த இடத்துல. நான் வந்து நெட்டு நெட் நெட்டு துணி வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் என்று அந்த கிலோவில் வந்து அவங்களுக்கு சப்ளை பண்ணுவேன். அதுக்கு லட்சக்கணக்கில் காசு வர வேண்டியிருக்கும். அதாவது ஒரு பில்லுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வர வேண்டியிருக்கு. என் சகோதரி சொன்னால், இந்த வரைக்கும் வந்து ரெண்டு லட்சம் யாருமே வாங்கினதில்லை, உனக்கு இதை நாலு நாலாக பிரித்து தான் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்த்து என்ன நான் சொல்கிறேன், இந்த மாதிரி பில்லு கொடுக்க வந்தேன்னு சொன்னேன். எவ்வளோன்னு டூ லேக்ஸ்ன்னு. ஓ, அது நாலு நாலாக பிரேக் பண்ணி தான் கொடுப்பாரு, அவர் ஒருத்தருக்கும் ரெண்டு லட்சம் ஃபுல்லாக கொடுக்கறதில்ல அப்படின்னு. நான் சொன்னேன், நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நான் என் கர்த்தர் எனக்கு செய்வான்னு சொல்லி வந்துட்டேன். ஸோ வீட்டில் வந்து ஜெபிச்சுட்டு திரும்பி போனேன். அவங்க கூப்பிட்டாங்க, செக்கு ரெடியாக இருக்குது, ஒரு அஞ்சு மணிக்கு வந்து கூ வாங்கிக்கிங்கன்னு சொல்லி. போய் வாங்கிட்டு செக்கு திறக்க கூட இல்லை, அப்படியே எடுத்துன்னு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போய் திறந்து பார்த்தா முழு ரெண்டு லட்சம் அந்த செக்கில், அதாவது பில் என்ன கொடுத்தோமோ அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்கு பில்லு கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க ஒருத்தருக்கும் முழுசாக கொடுக்க மாட்டேன், அது மூணு நாளாக தான் பிரித்து கொடுப்பேன்னு அங்கே இருக்கிறவங்களே வந்து அது அனுபவிச்சிங்க, இந்த மாதிரி தான் எல்லாரும் கொடுக்குறவங்க. ஆனால் கர்த்தர் நம் பக்கம் இருக்கும்போது, ஹல்லேலூயா, நம்முடைய உண்மைத்துவத்தை அவர் காணும்போது அவர் நமக்கு உண்மையுள்ளவராக இருப்பார். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். அவர் கட்டளையிடுவார், இந்த பில்லுக்கு முழுமையாக கொடு என்று சொல்லி. அவங்க இதுக்கு முன்னாடி செய்திருக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. அதாவது இந்த அளவுக்கு கர்த்தர் நம்மிடத்தில் உண்மையாக இருப்பார் என்பதற்கு ஹல்லேலூயா இந்த ஒரு சாட்சியை போதுமானது. ஹல்லேலூயா. அதான் பிஸ்னஸில் நான் பயங்கரமான கர்த்தருடைய உண்மைத்துவத்தை நான் பார்த்துருக்கேன், பயங்கரமாக பார்த்துருக்கேன். சீட்டில் உட்காந்து எக்ஸ்போர்ட் ஆர்டர் வரும், அதை அனுப்புனா சீட்டில் உட்காந்து அந்த பணம் பதினஞ்சு நாளில் வந்துடும், எங்கேயும் போக வேண்டியதில்லை. சீட்டில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ண, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணோம் நான் மட்டும்தான். ஹல்லேலூயா. அந்த காலத்தில் ஃபோன் கால் பண்ணால் கூட எஸ்டிடி எவ்வளோ காசு ஆகும், எல்லாம் இமெயில் தான். அப்போ இமெயில் வந்து புதுசு. அதாவது எல்லாமே வந்து கர்த்தருடைய உண்மைத்துவத்தினால் தான். ஹல்லேலூயா. அதாவது இந்த வார்த்தையில் இந்த அளவுக்கு கர்த்தர் உண்மைத்துவத்தை பற்றி சொல்லுகிறார் என்றால், உனக்கு பலனை தருவேன் என்று சொன்னால் அது உண்மை, அதுதான் சத்தியம். ஹல்லேலூயா. மோசேயிடத்திலும் இயேசுவிடத்திலும் அவர் என்ன சொன்னார்? என்னுடைய வீட்டில் எல்லா காரியத்திலும் உண்மையுள்ளவர்களாக காணப்பட்டதனால் நாம் அவருக்கு எல்லா காரியங்களையும் செய்வேன் என்று. ஹல்லேலூயா. அதாவது சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசித்து முடித்துக் கொள்வோம்.
சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கைகளெல்லாம் சத்தியமுமாயிருக்கிறது.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை உத்தமம். உத்தமம் என்றால் கரெக்டாக இருக்கும், சொன்னால் சொன்ன வண்ணமாக இருக்கிறோம். அதாவது கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி தான் அவர் செய்வார். அவர் உண்மைத்துவத்தை அவர் பலன் அளிப்பார், நமக்கு பாதுகாப்பை கொடுப்பார் என்று சொன்னால், நம்முடைய செய்கையின்படி நாம் பலனை அனுபவிப்போம் என்று சொன்னால் அதுதான் சரி, அது கரெக்டாக இருக்கும். அவருடைய செய்கைகள் எல்லாம், கர்த்தருடைய செய்கைகள் எல்லாம் சத்தியமாய் இருக்கிறது. அதாவது தேவ வார்த்தையின் சத்தியத்தின்படி தான் அவர் நமக்கு செய்கிற ஒவ்வொரு காரியம் இருக்கும். அந்த சத்தியத்திற்கு புறம்பா இருக்காது. நான் இதை செய்வேன் என்று அவருடைய வார்த்தை சொல்லியிருந்தால் அதன்படி தான் செய்வார். ஹல்லேலூயா. இதை செய்தால் நீ இதை அனுபவிப்பாய் என்று சொன்னால் அதுதான் நமக்கு வந்து சேரும். ஹல்லேலூயா. அவருடைய செய்கைகள் எல்லாம் சத்தியமும் ஆய் இருக்கும் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன? ஹல்லேலூயா. வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறாதவர், அவர் உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா. எதை அவர் வாக்கு தத்தம் செய்தாரோ அதை நிறைவேற்றும் தேவன் அவர். அவர் உண்மையுள்ள தேவன். ஏன்? அவருடைய வார்த்தை சத்திய வார்த்தை.
அந்த வார்த்தையை நாம் பிடித்து அதன்படி செய்தால் அவருடைய செய்கை எப்படி இருக்கும், அதில் இருக்கும் பலனை நமக்கு அவர் நிச்சயமாக தருவார். ஆனால் முழு ஹிருதயத்தோடு நம் முழு மனதோடு கர்த்தருக்கு உண்மையுள்ளவராக காணப்பட்டால் கர்த்தர் நமக்கு அவர் உண்மையுள்ளவராக காணப்படுவார். நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் வாய்க்க செய்வார். ஒவ்வொரு காரியத்திலும் பலனை அளிப்பார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாக காணப்படுங்கள். அதனால்தான் மோசேயும் இயேசுவும் கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. எல்லா காரியத்திலும் அவர் இயேசுவுக்கு எல்லா நாமத்தை விட மேலான ஒரு நாமத்தை தந்தார். ஹல்லேலூயா. ஏன்? இயேசு பிதாவுடைய வீட்டில் உண்மையுள்ளவராக காணப்பட்டார். அதே வண்ணமாக நம்மையும் அவர் என்ன செய்வார்? அவருடைய நாமத்தினால் அவர் என்ன செய்தார்? நமக்கு என்ன செய்வார்? பலனை அளிப்பார். அதாவது அவருடைய செய்கைகள் ஆ அவன் என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். அதை தான் தேடி இருந்தேன். அதாவது அவருடைய நாமத்தினாலே நம்முடைய கொம்பு உயரும் என்றால் என்ன, உனக்கு ரொம்ப கொம்பா உனக்கு ரெண்டுன்னு சொல்லு சொல்லுவாங்கல்ல. அதாவது கொம்புனா நம்ம வந்து உயரத்தில் இருக்கோம், அதாவது ஒரு பார்க்குற அளவுக்கு ஒரு அதிகாரத்தில் இருக்கோம். அந்த கொம்புனா அதிகாரம். ஹல்லேலூயா. அவர் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். ஹல்லேலூயா. நம்முடைய அதிகாரம் உயரும், நம்முடைய பெயர் உயரும். ஹல்லேலூயா. எதனால்? அவர் நாமத்தினாலே. அவர் உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா. உண்மையும் என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். ஹல்லேலூயா. நாம் எழுந்து நின்று ஸ்தோத்திரம் செய்வோம். நன்றி ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம்.